நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். கிருபை உள்ளவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி, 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 நன்றி தகப்பனே, உமக்கு நன்றி ராஜா, நன்றி ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தகப்பனே, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிற வார்த்தைப்படி தகப்பனே, உம்முடைய வார்த்தையினாலே நாங்கள் பிழைக்க, நாங்கள் வாழ்வடைய ஆவியானவரே எங்களோடு நீர் பேசும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களோடு நீர் இடைபட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தகப்பனே, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னீரே. அப்பா, சத்தியத்தை அறிந்து சத்தியத்தினாலே நாங்கள் விடுதலையாக்க அப்பா தகப்பனே எங்களுக்கு கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். சோதரிக்கிறோம், சோதரிக்கிறப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, உங்க பாதத்துல எங்களை ஆண்டவரே அப்பா ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நேரத்தை ஒப்பு கொடுக்கிறோம், இந்த வார்த்தையை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா, எங்களை மறைத்த ஆவியானவரே நீர் பேசும்படியாக ஜெபிக்கிறப்பா, நீர் வெளிப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு மாதமும் நாம் தொடர்ந்து தெபோரால் பெண்கள் ஐக்கியத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஜனவரி மாதத்தில் வந்திருக்கிறவங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன். இன்றைக்கு தியான வார்த்தையாக அப்போஸ்தலர் நடவடிக்கையில் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். யோப்பா பட்டணத்தில் கிரேக்க பாஷையிலே தொற்காள் என்று அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணம் அடைந்தாள். அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள். அல்லேலூயா. இந்த நாளிலும் கூட தொற்காள் என்ற ஒரு சீஷி இருந்தாங்க. அவங்களை குறித்து தானே சில வார்த்தைகளை நாம் தியானிக்கலாம். பாருங்க, யோப்பா பட்டணத்தில் கிரேக்க பாஷையிலே தொற்காள் என்றும் அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருள்ள ஒரு சீஷி இருந்தார். பாருங்க, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த பொழுது சீஷர்கள் மாத்திரம் அவருக்கு கிடையாது, சீஷிகளும் அநேக பேர் இருந்தார்கள் என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமத்துல அவர்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த தொற்காள் என்னும் ஒரு சீஷி வந்து ஆண்டவருக்கு இருக்கும் பொழுது அந்த அம்மா பார்த்தீங்கன்னா ஆஹ் வியாதிப்பட்டு மரணம் அடைஞ்சிட்டாங்க. அப்படி மரணம் அடைந்த அந்த சகோதரியை குளிப்பாட்டி மேல் அறை வீட்டுல கிடத்தி வைத்திருக்கிறாங்க. அப்போ யோப்பா பட்டணம் லீத்தா ஊருக்கு சமீபமானபடியினாலே பேதுரு அவ்விடத்தில் இருக்கிறார் என்று சீஷர்கள் கேள்விப்பட்டு தாமதம் இல்லாமல் தங்களிடத்தில் வர வேண்டும் என்று சொல்லும்படி இரண்டு மனுஷரை அவனிடத்திற்கு அனுப்பினார்கள். பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த பொழுது அநேக கனம் பொருந்திய ஸ்திரீகள் தங்களுடைய ஆஸ்திகளினாலே ஆண்டவருக்கு ஊழியம் செய்தார்கள் என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்படியாக அவர் செய்து முடித்த ஊழியத்தை அவருடைய சீஷர்களாக இருக்கிற அந்த பனிரெண்டு பேரும் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அந்த லீத்ரா அந்த பட்டணத்து யோப்பா பட்டணத்துல அந்த தொற்காள் என்னும் ஒரு சீஷி ஆண்டவரிடத்துல விசுவாசம் உள்ளவர்களாக அவர்கள் வந்து பயணித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரை விசுவாசித்த ஒரு சகோதரி அவங்க பார்த்தீங்கன்னா திடீரென்று மரணம் அடைகிறார்கள். அப்ப பாருங்க, அந்த அந்த யோப்பா பட்டணத்தில் கிரேக்க பாஷையிலே தொற்காள் என்று அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் ஒரு பேருடைய ஒரு சீஷி இருந்தால் அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாராம். பாருங்க, ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு சகோதரி அவங்களுக்குள்ள என்ன குணங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறபடி இந்த தொற்காள் என்னும் அந்த சீஷிக்குள்ள ஒரு விசேஷித்த குணங்கள் அவர்களுக்குள்ள காணப்படுகிறது. அது என்ன குணங்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாங்களாம். நற்கிரியைகளை செய்கிற ஒரு சகோதரியாக காணப்பட்டாங்க. அடுத்ததாக நற்கிரியைகளை செய்கிறவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள் என்று சொல்லி தர்மங்கள் நிறைய தான தர்மம். பாருங்க, ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, உதாரத்துவமாய் கொடுக்கிற ஆத்மா செழிக்கும். தான தர்மங்களை செய்வதில் நீங்க முந்திக் கொள்ளுங்கள், அதனாலே அநேக தேவ தூதர்களையும் போஷித்தது உண்டு என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமத்துல சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அந்த வார்த்தைகளின் அடிப்படையில இந்த தொற்காள் என்னும் சீஷி பார்த்தீங்கன்னா நற்கிரியை செய்கிற ஒரு சகோதரியாக காணப்பட்டார்கள். இரண்டாவதாக அநேக தான தர்மங்களை செய்யக்கூடிய ஒரு சகோதரியாக காணப்பட்டார்கள். இப்படி அவர்கள் செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு நாள் அவர்கள் வியாதிப்பட்டு மரணம் அடைந்து விட்டாங்க. அப்போ மரணம் அவர்களுக்கு நேரிட்ட உடனே அவங்க என்ன பண்றாங்க, பேதுரு கிட்ட அந்த நாட்களில அந்த பட்டணத்துல ஊழியம் செய்ததான அப்போஸ்தலனாகிய பேதுருவை அழைத்து வரும்படி அவர்களுக்கு போய் சொல்லுகிறார்கள். அப்ப பாத்தீங்கன்னா பேதுரு எழுந்து அவர்களுடனே கூட போனான். அவன் போய் சேர்ந்த பொழுது அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார்கள். அப்பொழுது விதவைகள் எல்லோரும் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவனை சூழ்ந்து நின்றார்கள். பாருங்க, இந்த அம்மா பாத்தீங்கன்னா அங்க அநேக விதவைகள் இருக்கிறாங்களாம். அந்த விதவைகள் இருக்கும் பொழுது அந்த விதவைகள் எல்லாம் அவங்க இறந்த பிறகு அவங்கள நினைத்து அழுது கொண்டிருக்கிறாங்க. அந்த தோற்கால் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அநேக அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவனை சூழ்ந்து கொண்டிருக்கிறாங்களாம். அந்த அம்மா அநேகருக்கு வந்து வஸ்திரங்களை வாங்கி கொடுத்திருக்கிறாங்க, அங்கிகளை கொடுத்திருக்கிறாங்க, அநேக தான தர்மங்களை செய்திருக்கிறாங்க. இதையெல்லாம் நினைத்து அங்க சூழ்ந்திருக்கிற அந்த ஜனங்கள் எல்லோரும் அங்க அழுது கொண்டிருக்கிறாங்க. எப்படியாகிலும் இந்த தொற்காள் உயிரோடு எழுந்திருக்க வேண்டும். அவங்க உயிரோடு இருந்த நாட்களில அநேக நற்கிரியைகளை எங்களுக்கு செய்திருக்கிறாங்க, அநேக தான தர்மங்களை செய்திருக்கிறாங்க. அவங்களை எப்படியாகிலும் நீங்க உயிரோடு எங்களுக்கு எழுப்பி கொடுங்க என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு கிட்ட அந்த ஜனங்கள் எல்லாரும் அழுது கொண்டிருக்கிறாங்க. அப்போ பாருங்க, பேதுரு எல்லோரையும் வெளியே போக செய்து முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறம்பாய் திரும்பி தபித்தாளே எழுந்திரு என்றான். அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள். அவன் அவளுக்கு கையெடுத்து அவளை எழுந்திருக்க பண்ணி பரிசுத்தவான்களையும் விதவைகளையும் அழைத்து அவளை உயிர் உள்ளவளாக அவ-, அவர்களுக்கு முன்பாக நிறுத்தினான். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பேதுரு ஆண்டவரோடு கூட இருந்தவர், அவரோடு கூட இருந்து எல்லா அற்புதங்களை பார்த்தவர், அதிசயங்களை பார்த்தவர். அவர் என்ன ஊழியத்தை செய்தாரோ அதன்படியாக அவரை பின்பற்றின சீஷர்களும் அப்படிப்பட்டதான ஊழியத்தை செய்தார்கள். இப்படியாக அவர்கள் ஊழியம் செய்கிற நாட்களிலே இப்படிப்பட்ட ஒரு தொற்காள் என்னும் ஒரு சீஷியை அவர்கள் சந்தித்து சுவிசேஷம் அறிவித்து அவங்க வந்து ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிற ஒரு பாத்திரமாக காணப்படுகிறார்கள். திடீரென்று ஒரு நாள் அவங்களுக்கு வியாதிப்பட்டு மரணம் நேரிட்ட பொழுது அங்க சூழ்ந்திருக்கிற எல்லா ஜனங்களும் அவர் தங்களோடு இருக்கும் பொழுது செய்த எல்லா ந-, நன்மைகளையும் தான தர்மங்களையும் அவர்கள் நினைத்து அழுது கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்துல அ-, அவருடைய சீஷராக இருக்கிறதான பேதுரு வந்து அந்த சகோதரி உயிரோடு எழுப்பி பாருங்க, அங்கிருந்த விதவைகளுக்கு முன்பாகவும் பரிசுத்தவான்களுக்கு முன்பாகவும் அந்த சீஷியை உயிர் உள்ளவர்களாக, ஆ, உயிர் உள்ள ஒரு சகோதரியாக அவர்களுக்கு முன்பாக நிறுத்துறாங்க. இது யோப்பா பட்டணம் எங்கும் தெரிய வந்தது. அப்பொழுது அநேக கர்த்தரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களானார்கள். அல்லேலூயா. இன்றைக்கு இந்த வார்த்தையில நம்ம கேட்கிறோம், இந்த செய்தியை கேள்விப்பட்ட பிறகு இந்த அதிசயத்தை பார்த்த பிறகு சீஷர்கள் என்ன சொ அங்க இருக்கிற ஜனங்கள் என்ன சொல்றாங்கன்னா, அநேகர் கர்த்தரிடத்துல விசுவாசம் உள்ளவர்களாய் மாறினார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்நாட்களில அந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே இயேசுவை மாதிரியாக வைத்தார்கள், இயேசுவை முன்பாக வைத்தார்கள். ஆனால் இந்த நாட் அதே போல சீஷர்களும் தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி ஆண்டவரை முன்பாக வைத்தார்கள். நாங்கள் எங்களை அல்ல, கிறிஸ்துவே எங்களுக்குள் இருந்து நாங்க வெளிப்படுத்துகிறோம், பிரதிபலிக்கிறோம், நாங்கள் இல்லை என்று சொல்லி தங்களை தாழ்த்தி ஆண்டவரை மேன்மைப்படுத்தி உயர்த்தினார்கள். அந்த இந்த நாட்களில அப்படியெல்லாம் கிடையாது. இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு அற்புதம் நடந்தா போதும், ஒரு அதிசயம் நடந்தா போதும், அவங்க என்ன சொல்றாங்கன்னா அவங்கள மனிதர்களை முக்கியப்படுத்தி ஓடுகிற கூட்டங்கள் இன்றைக்கு பெருகி கொண்டிருக்கிறது. அந்த ஐயா உயிரோடு எழுப்பிட்டாரு, இவங்க உயிரோடு கா எழுப்பினாங்க, அவங்க இந்த வியாதியை சுகப்படுத்தினாங்க, அவங்க சுகப்படுத்தல, அவங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் தான் ஒரு மனிதனை விடுதலையாக்க முடியும், ஒருத்தர் உயிரோடு எழுப்ப முடியும், ஒருத்தருக்கு அற்புதங்களை செய்ய முடியுமே தவிர நம்மளால தானா எதுவுமே என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. இங்க பாருங்க, ஆண்டவரை முன்வைக்கும் பொழுது, ஆண்டவரை நாம் பிரதிபலிக்கும் பொழுது அந்த இடத்துல ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். அப்பொழுதுதான் ஜனங்களும் அவரிடத்துல நம்பிக்கை உள்ளவர்களாய் மாறுவார்கள், அவரிடத்துல விசுவாசம் உள்ளவர்களாய் மாறுவார்கள். அதற்கு தான் அந்த பரிசுத்த வேதாகமத்துல சொல்லப்படுகிறது, என்னை விசுவாசிக்கிறவன் தான் தான் செய்த கிரியைகளை செய்வான், இதை காட்டிலும் மேலான கிரியைகளை செய்வான் என்று சொல்லுகிறார். பாருங்க, அவரை விசுவாசிக்கிறவங்க, அவரை நம்புறவங்க, அவர் என்னென்னலாம் அற்புதங்களை செய்தாரோ அதை காட்டிலும் மேலான அற்புதங்களை செய்யக்கூடிய வல்லமையும் அதிகாரத்தையும் அந்த வரங்களையும் கிருபைகளையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அந்த நாட்களில சொல்லியிருந்தார். அப்படியாகத்தான் இன்றைக்கு அவங்களா யாரையும் அதை செய்ய முடியாது, ஆண்டவர் தான் எல்லாவற்றையும் செய்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு பக்கமாக இருக்கிறார், மனிதர்கள் தான் தங்களுடைய தங்களை பிரஸ்தாபப்படுத்தி கொண்டு கொண்டிருக்கிறார்கள், தங்களை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. ஆனா அது கிடையாது. ஆண்டவர் சொல்ல இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆண்டவர் சொல்ற, என்ன காட்டிலும் என்ன நீங்க விசுவாசிச்சீங்கன்னா, என்ன நீங்க நம்பினீங்களா, என்னை விட பெரிய அற்புதங்களை செய்வீங்கன்னு சொல்லி ஆண்டவர் நமக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார், ஆண்டவர் நமக்கு வரங்களை கொடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது மனிதர்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் ஒன்றும் பெரிய விசேஷமான காரியம் கிடையாது. இன்னைக்கு ஒரு அற்புதம் நடந்தா போதும், இந்த ஊழியக்காரர் இதை செய்துட்டாரு, அந்த மனுஷன் இப்படி செஞ்சுட்டு அங்க போனா எனக்கு நல்லா ஆயிடுச்சு, அப்படி கிடையாது. ஆண்டவர் தான் இதை செய்தார் என்று சொல்லி நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும். அதை பாருங்க, இந்த சீஷர்களும் தங்களை ஒளித்து தங்களை மறைத்து அவங்க ஆண்டவரை முன்பாக நிறுத்தினார்கள், ஆண்டவரை மேன்மை பாராட்டினார்கள். அதனாலதான் அவங்கள கொண்டு ஆண்டவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமையை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்து, அந்த அதிகாரங்களை கொடுத்து, வரங்களை கொடுத்து, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்கள் சீஷர்கள் மூலமாக நடந்தது. ஹல்லேலூயா. இன்றைக்கும் நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில நம் ஆண்டவரை உறுதியாய் நம்பும் பொழுது, ஆண்டவருக்காக நம்ம யாகிலும் செய்யும் பொழுது, அப்பதான் நம்ம அற்புதங்களை பார்க்க முடியும். நம்ம செய்கிற தான தர்மங்கள், நம்ம செய்கிற ஊழியங்கள், நம்ம செய்கிற எல்லா காரியங்களும் அது நம்மை மேன்மை பாராட்டப்படுவதற்காக கிடையாது, நம்முடைய பெயர் பிரஸ்தாபத்திற்காக கிடையாது. தேவனுடைய நாமம் எப்படியாக இந்த பூமியில மகிமைப்பட வேண்டும், தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியில கட்டப்பட வேண்டும் என்று சொல்லிதான் ஆண்டவர் நமக்கு வரங்களை கொடுக்கிறார், கனிகளை கொடுக்கிறார், கிருபைகளை கொடுக்கிறார், தாலந்துகளை கொடுக்கிறார். அதை ஆண்டவருக்காக நம்ம உபயோகப்படுத்தும் பொழுது, ஆண்டவருக்காக நாம் பயன்படுத்தும் பொழுது ஆண்டவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. அதுபோல இந்த தர்மங்களை எதை செய்தாலும் நாம் கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் தானம் செய்யும் பொழுதும் தர்மம் செய்யும் பொழுதும் எந்த ஒரு நற்கிரியைகளை செய்யும் பொழுதும் அது கர்த்தருக்கென்று நாம் செய்யும் பொழுதுதான் அதற்குரிய ஆசீர்வாதத்தை நம்ம பார்க்க முடியும். நீ கர்த்தருக்கென்று செய்யாத, நம்ம மற்றபடி நம்மளை அவங்க பெருமையா நினைச்சுக்குவாங்க, நம்மளை பெருமையா பேசுவாங்க, இல்ல நம்ம டெவலப் ஆகணும் அப்படிலாம் கிடையாது. அப்படிலாம் செய்தா அதற்குரிய பலன் நம்ம பார்க்க முடியாது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் அதை எந்த தான தர்மங்களை செய்தாலும் மனப்பூர்வமாக, விசனமாயம் அல்ல, கட்டாயத்தோடு அல்ல, மனப்பூர்வமாக தேவனுக்கென்று நாம் செய்யும் பொழுது அது நம்முடைய வாழ்நாட்களில எல்லாவற்றுக்கும் அது ஒரு நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். பாருங்க, இந்த தொற்காளுடைய வாழ்க்கையில கூட அவங்க உயிரோடு இருந்த நாட்களில அநேக தானங்கள் தர்மங்கள் செய்து கொண்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மரணம் நேரிட்டது. ஆனா அந்த மரணத்திலிருந்தும் கர்த்தர் அவங்களை தூக்கி எடுத்தார். நாம் செய்கிற தானங்கள் தர்மங்கள் எந்த வியாதியிலிருந்தும் நம்மளை தப்புவிக்கும், எந்த மரண போராட்டத்திலிருந்தும் நம்மளை தப்புவிக்க அந்த தான தர்மங்கள் ஏதுவாக இருக்கும். அதே போலதான் எசேக்கியா பார்த்து பாத்தீங்கன்னா வியாதிப்பட்டு மரணம் அடையிறதுக்கு அவன் ஆயத்தமாகறான். அப்ப ஆண்டவருடைய சமூகத்துல போயிட்டு அவர் கேட்கிறாரு, ஆண்டவரே, நான் உம்முடைய பாதை உம்முடைய பார்வையில நான் நீதியான காரியங்களை செய்தேனே, நான் உண்மையை உத்தமமாய் நடந்தேனே, எனக்கு ஏன் இந்த மரணம் நேரிட்டது என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் அவன் ஜெபம் பண்ணின பொழுது ஆண்டவர் அவனுடைய ஜெபத்தை கேட்டு உடனடியாக அவனுடைய மரண படுக்கையை மாற்றி உடனே ஆண்டவருடைய வார்த்தை அவனுக்கு நேராக வந்தது. இன்னும் உன் ஆயுசு நாட்களோடு நான் பதினைந்து வருஷம் நான் கூட்டுவேன், நீ இன்னும் நீண்ட நாள் நீ உயிரோடு வாழ்வாய் என்று சொல்லி அந்த அவனுடைய கிரியைகள், அவனுடைய தான தர்மங்கள், அவன் உயிரோடு வாழ்ந்த நாட்கள் அவன் செய்கிற எல்லா நற்கிரியைகளும் அவன் தேவனுக்கு முன்பாக நிறுத்தி அவன் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் அவனுடைய மரண படுக்கையை மாற்றி அவனுக்கு பதினைந்து ஆண்டு காலம் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தார். பிரியமானவர்களே, அப்படியாக நாம் செய்கிற எந்த தானங்களும் தர்மங்களும் நற்கிரியைகளும் ஆண்டவருக்கு கொடுக்கிற காணிக்கைகளும் பிரயாசங்களும் ஊழியங்கள் எதுவா இருந்தாலும் அது கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற விதத்துல நாம் அதை செய்யும் பொழுது, அதற்கான அந்த பிரயாசத்தை நாம் எடுக்கும் பொழுது அதற்கான பலனை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். நமக்கு இருக்கிறதான நெருக்கங்கள் மாறும், வியாதிகள் மாறும், தரித்திரங்கள் மாறும். எல்லா சூழ்நிலையிலும் நாம் செய்கிற அந்த நற்கிரியைகள் கர்த்தருக்கு முன்பாக அது நமக்கு நின்று சாட்சி கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் எல்லோரும் எழும்பி நின்று இந்த வார்த்தைக்காக நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளில கூட அப்பா கேட்ட சத்தியத்தின்படி ஆண்டவரே அப்பா ஒவ்வொரு மாதம் ஆண்டவரே இந்த பெண்கள் தெபோரால் ஐக்கியத்தை ஆண்டவரே நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்துல அப்பா தகப்பனே இந்த நாளில இந்த ஆண்டவரே பெண்கள் ஐக்கியத்தை நடத்தும்படிக்கு என் தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா அந்த நாளில கேட்ட வார்த்தையின்படி நாங்களும் ஆண்டவரே தொற்காலை போல நல்ல ஒரு சீஷியாக, தான தர்மங்களை செய்கிற சீஷியாக, நற்கிரியைகளை செய்கிற சீஷியாக உம்முடைய சமூகத்துல காணப்பட்டு ஆண்டவரே அநேக பெண்களுக்கும் அநேக குடும்பங்களுக்கும் ஆண்டவரே எங்களை ஆசீர்வாதமான பாத்திரங்களாய் நீர் எடுத்து பயன்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிற தகப்பனே. எப்படி ஆண்டவரே அந்த தானங்கள் தர்மங்கள் நற்கிரியைகள் அவளுடைய மரண படுக்கையை மாற்றி அவளை உயிர் உள்ளவளாக கொண்டு வந்து நிறுத்தினதோ, அதே போல எசேக்கியா ஆண்டவரே வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவான ஆண்டவரே கிடக்கும் வியாதியில் இருக்கும் பொழுது கர்த்தரை நோக்கி அவன் ஜெபித்த பொழுது, நான் உம்முடைய பார்வையில நீதியாய் செம்மையாய் நடந்தேனே என்று சொல்லி ஆண்டவரே அவன் வாழ்ந்த அந்த நாட்களை அவன் நினைத்து ஜெபித்த பொழுது கர்த்தர் மனம் இறங்கி அவனுக்கு ஆண்டவரே பதினைந்து வருட காலம் அவனுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணின ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிறதான எல்லா வியாதி கட்டுகள் உடையட்டும், சாப கட்டுகள் உடையட்டும், தரித்திர கட்டுகள் உடையட்டும், வருமானத்தில குறைபாடுகள் நீங்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே, அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும், உங்க நாம மகிமைப்படட்டும் ஆண்டவரே. நாங்கள் எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் உற்சாகமாய் ஆண்டவரே அப்பா உமக்கென்று நாங்கள் செய்யும் பொழுது, உம்மையே நாங்கள் பிரதிபலிக்கும் பொழுது, உங்க நாமத்தையே நாங்கள் மகிமைப்படுத்தும் பொழுது ஆண்டவரே எங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை நீர் எங்களுக்கு கொடுக்க நீர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறீர் தகப்பனே. அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஆண்டவரே, இந்த ஐக்கியத்துக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரிகளையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவருக்கு நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. அவருடைய வருமானங்களுக்கு என்று வழிகளை ஆண்டவரே வாசல்களை கர்த்தர் திறந்து கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அவருடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, அவருடைய மிருக ஜீவன்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அவருடைய நிலங்களை எல்லாம் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் குடும்பத்துல என்னென்ன ஆண்டவரே வறுமைகள், தரித்திரங்கள், ஆண்டவரே கடன் பாரங்கள், ஆண்டவரே வியாதிகள், நெருக்கடிகள், போராட்டங்கள் இருக்கிறதோ எல்லாவற்றிலும் இருந்து என் தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே எங்கள் சகோதரருடைய குடும்பங்கள் ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் என் தேவனாகிய கர்த்தரை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறப்பா. உங்க அன்பின் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். நம்ம எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் முழு
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களோடு கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. ஆமென்.
ஆமென்.